ஜூலை பதினெட்டு தமிழ்நாடு தினம், தமிழ்நாடு நாள்னு சொல்லப்படுறாங்க. ஏன் இந்த தமிழ்நாடு நாள் வந்துச்சு, எப்படி இந்த தமிழ்நாடு தினம் வந்துச்சு, இதுக்கு பின்னாடி என்ன வரலாறு இருக்குன்றதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழ்நாடு இந்தியா சுதந்திரம் கிடைச்ச பிறகு மொழிவாரி மாநிலம் பிரிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஸ்டேட்ஸ் ரெகக்னைசேஷன் ஆக்ட்னு சொல்லப்படுற மொழிவாரி மாநிலம் பிரிக்கிறாங்க. ஆனாலும் கூட மொழிவாரி மாநிலம் பிரிச்சாலும் இங்க மெட்ராஸ் பிரசிடென்சி தான் பேர் இருக்கு, இங்க தமிழ்நாடுன்னு மாத்தல. இதை வலியுறுத்தி விருதுநகரை சேர்ந்த சங்கரலிங்கனார்ன்றவர் என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஒரு உண்ணாவிரத போராட்டம் எடுக்கிறார். அப்போ இருந்த முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த பேரை, இந்த உண்ணாவிரதத்தை நிராகரித்தாலும் சி என் அண்ணாதுரை இவங்கெல்லாம் போயிட்டு இது வேண்டாம், நீங்க உண்ணாவிரத்தை கைவிடுங்கன்னு சொல்லியும் கூட சங்கரலிங்கனார் அவர்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து அவர் இறந்தே போறார், இந்த ஒரு தமிழ்நாட்டின் பெயர் மாத்தணும் அப்படின்றதுக்காக. இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல திமுக முத முதல்ல ஜெயிச்சு பதினஞ்சு எம்எல்ஏ சட்டசபைக்குள்ள போகும்பொழுது தமிழ்நாடுன்னு பேரை மாத்தணுன்ற தீர்மானத்தை கொண்டு வராங்க. அப்போ அறுதி பெரும்பான்மை இல்லாதனால அந்த தீர்மானம் தோல்வி அடையுது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல சோசியலிஸ்ட் பார்ட்டியும் கொண்டு வராங்க, அதுவும் தோல்வி அடையுது. அறுபத்தி மூணுலயும் கொண்டு வராங்க தமிழ்நாடு சட்டசபையில, அதுவும் தோல்வி அடையுது. திமுக முத முதல் ஆட்சி பிடிச்சு பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகும் பொழுது ரொம்ப தைரியமா தமிழ்நாடு தலைமை செயலகம் அப்படின்னு நம்மளுடைய கோட்டை கொத்தளத்துக்கு மேல வந்து எல்இடி நியான் லைட்டே போட்டுட்டார். இதன் பிறகுதான் ஜூலை பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு பெயர் வேணும் அப்படின்னு சொல்லி தமிழக சட்டசபை மேல் சபை கீழ் சபையில தமிழ்நாடு பெயர் மாற்றத்துக்கான ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றார். அது உள்ள பாஸ் ஆகி ஜெயிக்குது. இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பார்லிமெண்ட்லயும் ராஜ்யசபா லோக்சபாலையும் இந்த பில் பாஸ் ஆகி ஜெயிக்குது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது நைன்டீன் சிக்ஸ்டி நைன் ஜனவரி போர்டீன் தான் அபிஷியலா இந்தியனோட கெசட்ல வந்து தமிழ்நாடு பெயர் மாற்றத்துக்கான ஒரு அறிவிப்பு வருது. இதன் பிறகு இவ்வளவு நாள் நம்மளுக்கு தமிழ்நாடு தினமே இல்லாம இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நவம்பர் ஒன்னு என்னைக்கு வந்து மொழிவாரி மாநிலம் பிரிச்சாங்களோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு தினம், தமிழ்நாடு ஃபார்மேஷன் டேன்னு கொண்டாடினாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும். பிறகு இப்ப இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஜூலை பதினெட்டு என்னைக்கு அண்ணாதுரை பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் வந்து மாத்தினாரோ, இந்த சட்டசபையில தீர்மானம் போட்டாரோ, அதுதான் தமிழ்நாடு தினம்னு மாத்தப்பட்டாங்க. எது எப்படியோ தமிழ்நாடு தினம் என்னைக்குன்ற ஒரு ஒரு விஷயத்தை தாண்டி நாம இந்த தமிழ்நாடு தினத்தை அன்னைக்கு நம்ம நினைக்க வேண்டிய மனிதர்கள் முக்கியமாக விருதுநகரை சேர்ந்த சங்கரலிங்கனாரும் நம்மளுடைய பேரறிஞர் அண்ணாதுரை மட்டும்தான். நன்றி.